அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இன்றைக்கு கூடாநட்பு என்ற அதிகாரத்தை பார்க்கிறோம். கூடாநட்பு என்றால், அதாவது உள்ளத்திலே நம்மோடு கூடாமல், நம்மோடு ஒன்றியிராமல், நம்மோடு பகைமை பாராட்டி கொண்டு வெளியிலே நம்மோடு நட்பு பாராட்டுவது. நட்பு பாராட்டுபவர்கள் தான் கூடா நட்புன்னு அர்த்தம். எப்படி? உள்ளத்திலே நம்மீது பகைமை கொண்டு வெளியிலே நம்மோடு போலியாக நட்பு கொள்வதுதான் கூடா நட்பு. இந்த கூடா நட்பை பற்றி வள்ளுவர் இந்த குறளில் 10 குறளில் சொல்றார். இந்த அதிகாரத்தில் 10 குறள் சொல்றார். இதில் முதல் குறளை பார்ப்போம். கூடாநட்பு என்ற அதிகாரத்திலிருந்து 821வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். என்ன சொல்றாருன்னா, சீர்இடம் காணின் எறிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு. ஒருவர் இருக்கிறார். அவர் நம்மிடத்திலே நட்பு கொள்வதாக நினைத்து நம்மோடு பழகி கொண்டிருக்கிறார். ஆனால் உள்ளத்துக்குள்ள நம்மீது பகைமை கொண்டவர் அவர். அவர் என்ன பண்றாரு, நம்மகிட்ட பழகிக்கிட்டே வாய்ப்பு கிடைக்கும் போது நமக்கு துன்பத்தை கொடுத்து விட வேண்டும், பகையை தீர்த்து விட வேண்டும் நினைப்பார். அது எப்படின்னு சொன்னால், ஒரு உலைக்களம் இருக்கு. உலைக்களம்னா இரும்பை சூடேற்றி, நீங்கள் உலைக்களம் பார்த்துருப்பீங்க, இரும்பு வந்து சூடேற்றுவாங்க. சூடேற்றி நல்லா பழுக்க காய்ச்சி அதை பட்டறை, ஒரு அகலமான ஒரு இரும்பால் செய்யப்பட்ட ஒரு பட்டடை இருக்கும், பட்டையாக இருக்கும். அது மேலே வச்சு சம்மட்டியில் அடிப்பார்கள். அடித்து என்ன பண்ணுவாங்க, அல்லது வெட்டுணுன்னாலும் வெட்டுவார்கள், துண்டாக பண்ணுவார்கள். அந்த பட்டடை மேலே வைத்து அதை துண்டு செய்ய வேண்டும் என்றால் அதை துண்டு செய்யக்கூடிய கருவியை கொண்டு ஓங்கி அடிப்பார்கள். அப்போ அது துண்டாயிடும். எப்படி அது சூடேறி அது துண்டாகக்கூடிய, அது நல்லா பழுக்க காய்ந்த பிறகு அதை வெட்டுறாங்க. நம்மகிட்ட நல்லா பழகிட்டு வாய்ப்பு நம்மை கெடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போது நம்மை கெடுத்து விடுவார்கள். நல்ல பழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சூடேற்றி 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 பழுக்க காய்ந்த பிறகு இரும்பை எப்படி அந்த பட்டடை மேலே வச்சு துண்டு செய்கிறாங்களோ அது போன்றது இவருடைய நட்பு. பட்டடை போன்றது இவர்களுடைய நட்பு. என்ன சொல்றார் பாருங்க, சீர்இடம் காணின் எறிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு. நேரா என்றால் மனத்தில் கூடாமல், நம்மோடு ஒன்றுபடாமல், மனத்தில் கூடாமல் இருந்து நிறந்தவர், அதாவது நமக்கு கேடு செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போது, கிடைக்கும் வரை கூடியிருப்பது. நிறந்தவர்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு கேடு செய்ய வாய்ப்பு கிடைக்கும் வரை நம்மோடு நட்பு கொள்வது, அதுதான் நிறந்தவர். நேரானா என்ன? நேரா என்றால் மனத்தால் நம்மோடு ஒன்றுபடாமல் அல்லது நட்பு கொள்ளாமல் கூடாமல் இருந்து, நேரா மனத்தால் கூடாமல் இருந்து நிறந்தவர் பின் நமக்கு கேடு செய்ய வாய்ப்பு கிடைக்கும் வரை பழகியிருப்பவர். அத்தகைய நட்பு, அத்தகையவருடைய நட்பானது சீர் இடம் காணின் வாய்ப்பு கிடைத்தால் எரிதற்கு, இரும்பை துண்டாக்குவதற்கு கொல்லன் உலைக்களத்தில் இருக்கக்கூடிய பட்டடை எப்படி துண்டாக்குவதற்கு வாய்ப்பாக இருக்கிறதோ அது போன்றது இத்தகையவருடைய நட்பு. நம்மிடத்திலே ஒட்டாமல் வெளியிலே நண்பரை போல பழகி கொண்டிருந்து விட்டு வாய்ப்பு கிடைக்கும் போது நம்மை கெடுத்து விடுகிற நட்பானது கொல்லன் உலைக்களத்திலே இரும்பை துண்டாக்குவது போன்ற, துண்டாக்குவதற்கு வாய்ப்பு தருகிற அந்த உலைக்களத்தை போன்றது அவருடைய நட்புன்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு. இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The friendship of those who behave like friends without genuine affection is a weapon that may be thrown away at an opportune moment. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.